புயலால் பாதிக்கப்பட்ட நகர மக்களின் அடிப்படை வசதிகளை மேற்கொள்வதில் நகராட்சி நிர்வாகம் மெத்தனம் காட்டுவதாக அனைத்து கட்சி கவுன்சிலர்களும் நகர்மன்ற கூட்டத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் நகராட்சி அலுவலகத்தில் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு தலைமையில் நடந்தது. கவுன்சிலர்கள் மணவாளன், கோல்டு சேகர், ராதிகா செந்தில், வடிவேல் பழனி உட்பட 42 பேர் பங்கேற்றனர். அப்போது இந்த கூட்டத்தில் பேசிய திமுக, அதிமுக என அனைத்து கவுன்சிலர்களும் அண்மையில் தாக்கிய ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் நகர பகுதியில் அனைத்து வார்டுகளிலும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகள், குடிநீர், மின்கம்பம், மின் விளக்குகள் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாதாள சாக்கடை திட்டத்திற்காக தோண்டப்பட்ட சாலைகள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பல்வேறு பத்திரிகைகள் மற்றும் காட்சி ஊடகங்கள் மூலமாக செய்தி வந்தும் மேலும் நாங்கள் தெரிவித்தும் நகராட்சி ஆணையர் மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் பொதுமக்களிடம் பதில் சொல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகிறோம் என தெரிவித்தனர். எனவே இதுபற்றி நகர்மன்ற தலைவர் கமிஷனர் ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நகர்மன்ற தலைவர் அனைத்து வார்டுகளிலும் உள்ள பிரச்சினையை தீர்க்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதன் பேரில் நகர்மன்ற கூட்டமானது நிறைவு பெற்றது.